நாம் இன்னைக்கு பருப்பு கீரை பொரியல் தான் பண்ண போகிறோம். பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பச்சை மிளகா கீரை சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு பல் பூண்டை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். இப்போ பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். தக்காளி லைட்டாக வதங்கினதும் இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கட்டு பருப்பு கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பருப்பு கீரை சேர்த்துக்கலாம். பருப்பு கீரை சேர்த்து கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு எட்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு எட்டு நிமிஷமாக கீரை பருப்பு எல்லாமே நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான பருப்பு கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பொரியலை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம், சாம்பார், காரக்குழம்போட சைடு வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.